வணக்கம், தெரிஞ்சுக்கலாம் வாங்க சேனலில் இன்றைக்கி நம்ம பருப்பு வடை செய்ய போகிறோங்க. பாசி பருப்பும் கடலைப்பருப்பும் சேர்த்து செய்கிற வடை இது ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பருப்பு வடை எப்படி செய்யலான்றதை பார்க்குறதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க பருப்பு வடை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். பருப்பு வடை செய்கிறதுக்காக ஒரு ஆழாக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்காங்க. இதை நல்லா வாஷ் பண்ணி 2லேருந்து 3 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். பருப்பு வடை செய்கிறதுக்காக கடலைப்பருப்பு கூட நம்ம பாசி பருப்பு சேர்க்க போகிறோம். அதையும் ஒரு ஆழாக்கு எடுத்து வாஷ் பண்ணி 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ 3 மணி நேரம் ஆயிருக்குங்க கடலைப்பருப்பு ஊற வச்சு. இப்போ நான் தண்ணியே இல்லாமல் வடிகட்டி மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ பாசி பருப்பு நல்லா ஊறி இருக்குங்க. இப்போ மொத்த பருப்பையும் நம்ம மிக்சி ஜாரில் போடாமல் ஒரு கைப்பிடி அளவு நம்ம முழு பருப்பாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். மீதமுள்ள பருப்பை நான் மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் காரமான பச்சை மிளகா. 10 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். பெரிய சைஸ் இஞ்சி துண்டு துண்டாக கொஞ்சம் எடுத்துக்கலாம். எல்லாம் சேர்த்து கொர கொரன்னு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் மிக்சியில் அரைச்ச பருப்பு மாவெல்லாம் சேர்த்துக்கலாங்க. பருப்பு மாவில் பெரிய சைஸ் வெங்காயம் சின்னதாக கட் பண்ணியிருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். மிக்சியில் அரைச்ச பச்சை மிளகாய் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நான் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, பெருங்காயமும் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லியும் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒன்று போல் நல்லா கலந்து விட்டுடலாம். பருப்பு வடைக்காக நம்ம கடைசியாக சேர்க்க போகிற பொருள் வந்து நம்ம பாசி பருப்பு ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை நல்லா சேர்த்து கலந்து விட்டுடலாம். வடை நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக இந்த பருப்பு சேர்த்தா ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போது எல்லாம் நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம ஒரு உருண்டையாக கையில் எடுத்து லைட்டாக ஒரு உள்ளங்கையில் வச்சு ஒரு ப்ரெஸ் கொடுத்து இந்த மாதிரி தட்டி நம்ம போட்டுக்கணுங்க வடைங்களை. கடாயில் ஆயில் சூடாயிடுச்சுங்க. ஆயில் வந்து நல்லா சூடு இருக்கணும். அப்போ தான் நம்ம ஒரு ஒரு வடையை நம்ம தட்டி போடும்போது பிரியாமல் அப்படியே நல்லா வெந்து வரும். கொஞ்சம் வெந்த பிறகு நம்ம மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுக்கணும். பாருங்கள், எவ்வளோ நல்லா கலராக நல்லா வெந்து வரும், ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம எல்லா வடையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாங்க.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும். ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த வடை, ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு ரெசிபியோடு மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.